தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவர் யார்? இது தொடர்பான கேள்விக்கு அடுத்த வாரம் பதில் கிடைத்துவிடும் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி அடுத்த வாரம் தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழலில் தமிழக பாஜகவினுடைய புதிய தலைவர் யார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை அறிவோம். செய்தியாளர் சமயமணி இணைகிறார். சமயமணி, பாஜகவினுடைய தேர்தல் பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி அடுத்த வாரம் தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழல்ல தமிழக பாஜகவின் புதிய தலைவர் யார் என்கிற கேள்விக்கு விடை கிடைத்து விடுமா?
கண்டிப்பாக பாஜக மாநில தலைவர் Annamalai கடந்த 2024ஆம் ஆண்டோடு அவரது பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் அடுத்த பாஜக மாநில தலைவர் யார் என்கிற கேள்வி வந்து கட்சி வட்டாரத்தில் தொடர்ந்து அரசியல் சூழலிலும் தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில பாஜக தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக மத்திய அமைச்சரும் பாஜக பொறுப்பாளருமான தேர்தல் பொறுப்பாளருமான கிஷன் ரெட்டி அடுத்த வாரம் தமிழ்நாடு வர உள்ளார். குறிப்பாக இந்த தமிழ்நாடு வரும் கிஷன் ரெட்டி அவர்கள் தமிழ்நாட்டின் முக்கிய பாஜக தலைவர்களை சந்தித்து அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது குறித்தான ஆலோசனைகளை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக முன்னதாகவே மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி 9ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த பாஜக தலைவர் தேர்ந்தெடுப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்வார் என கூறப்பட்டிருந்த நிலையில தற்போது அவர் 12ஆம் தேதி தமிழ்நாடு வந்து அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது குறித்தான ஆலோசனைகளை தொடர்ந்து பெற்று வருகிறார். பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai கடந்த 2024ஆம் ஆண்டோடு 3 வருட பதவிக்காலம் முடிந்து தொடர்ந்து 6 மாதத்திற்கு மேலாக அவரது பதவியானது நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில தற்போது அடுத்த கட்ட பாஜக தலைவர், அடுத்த பாஜக தலைவர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான ஆலோசனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சரும் தேர்தல் பொறுப்பாளருமான கிஷன் ரெட்டி அவர்கள் அடுத்த வாரம் தமிழ்நாடு வந்து அடுத்த பாஜக தலைவர் யார் என்பது குறித்தான ஆலோசனை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சமயமணி.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.